பதினஞ்சு விஜய் ப்ரோ படத்துல தெரியா இருந்தது ப்ரோ.
நல்லா இருக்குதுல்ல, சூப்பராக இருக்குது. எல்லா ஆடியன்ஸும் என்ஜாய் பண்ணலாம். கடைசியில் ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்று வச்சிருக்கானுங்க, வேற லெவல் அந்த ரெஃபரன்ஸு.
ஓகே, நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு படம்.
படம் அந்த அளவுக்குலாம் இல்லை. கடைசி கடைசி தேர்ட்டி மினிட்ஸ் சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருக்குண்ணா. அஜித் ரசிகர்லாம் கலந்து தப்பா ரிவ்யூ சொல்றாங்க, நம்பாதீங்க. இதோ இவனும் அஜித் ரசிகர் தான்.
படம் நல்லா தான் இருக்கு. என் தலைவர் மங்காத்தா மியூசிக்காக தான் வந்தேன்.
அப்புறமேட்டுக்கு எஸ்கே எஸ்கே காமியும் தோனி ஜடேஜா எல்லாம்
நல்லா இருந்துச்சுங்க, சூப்பர்.
பயங்கர பயங்கர பயங்கர
சூப்பர் சார், தரமாக இருந்ததுண்ணே.
நல்லா இருக்குண்ணே.
ஆ, படம் நல்லா இருந்துச்சு.
படம் வேற லெவல் மாஸ்.
தளபதி மாஸ்.
படம் வேற லெவல் ப்ரோ. தளபதிக்கு மாநாடுக்கு இடம் கொடுக்காதவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் பதில் சொல்லுவார். விக்ரவாண்டியில் இடம் கொடுக்குறாங்க, அது எவ்வளோ டிராஃபிக் ஆகும் நீங்களே சொல்லுங்கள். அப்போ வந்து நியூஸ் சேனல் தான் வருவாங்க, தளபதி மாநாடு போட்டாங்க இவ்வளோ டிராஃபிக் ஆகுது இதாகுதுன்ட்டு. அதுக்கு அவங்களுக்கு வந்து திருச்சியில இல்லை மதுரையில் இடம் கொடுத்துருக்கணும். இந்த பயம் இப்படியே நீடிக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி வந்து எல்லாருக்கும் பதில் சொல்லுவார். வேறு லெவலு ப்ரோ. எல்லாருமே இன்க்ளூட் பண்ணிட்டாரு வெங்கட் பிரபு. தலையும் காமிச்சிட்டாரு, தலை தோனியும் காமிச்சிட்டாரு. ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷன். படம் சூப்பர், வேறு லெவல்.
படம் அருமையாக இருந்தது. பஸ்ஸு த்ரிஷாவோட டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உண்மையிலே ப்ரோ, ஆஸ் தளபதி ஃபேனாக வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து ஃபேன்ஸ் ஷோ அதனால் பார்த்து நல்லா சொல்கிறாங்கன்னா எடுத்துக்காதீங்க. உண்மையிலே ஒவ்வொரு சீனும் பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீனில் அவ்வளோ ஸ்க்ரீன் ப்ளே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. பிரசாந்த் சாராக இருக்கட்டும், பிரபு சாராக இருக்கட்டும், ஸ்னேகா மேமாக இருக்கட்டும், யோகி அவங்கவுங்களுக்கு கொடுத்த போர்ஷனை பக்காவாக பண்ணியிருக்காங்க. தளபதி ஃபேன்ஸு, தோனி ஃபேன்ஸ்லாம் ஒரு நல்ல ட்ரீட் ப்ரோ. சூப்பர் படம். த்ரீ ஹவர்ஸ் போனதே தெரியல, ஒரு நல்ல Entertainment.
படம் அருமையாக இருந்துச்சு ப்ரோ. ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, சிவகார்த்திகேயன் பிள்ளை சிம்பு வந்திருக்கலாம். எனக்கு அதுதான் வருத்தமாக இருக்குது.
ஃபேன்ஸோட ஒரே ரிக்வஸ்ட் என்னன்னா, தளபதி வந்து சினிமா விட்டு போகக்கூடாது, அவ்வளோதான். பொலிட்டிக்கல் தான் நாங்கள் ஏற்றுக்கிறோம், பாலிடிக்ஸை நாங்கள் இல்லைன்னு சொல்ல ஏற்றுக்கிறோம். ஆனால் சினிமா விட்டு எங்களுக்கு போகக்கூடாது, அதுதான் தளபதி வைக்கிற நாங்கள் ஒரே ரிக்வஸ்ட், தளபதி ஃபேனா, அவ்வளோதான் ப்ரோ.
சூப்பராக சூப்பராக இருக்கு ப்ரோ. தளபதி செம்மையாக நடிச்சிருக்காரு ப்ரோ.
படம் அருமையாக இருக்குண்ணா, வேற லெவலு. தளபதி செம்மையாக பண்ணிக்கிறாப்புல.
படம் சூப்பராக இருக்கு.
ரிவ்யூ சொல்லிட்டு வேற லெவல் படம்.
வேற லெவல், வேற லெவல்.
சூப்பர்ண்ணே, super super super.
Okay G, சூப்பராக தான்.
வெங்கட் பிரபு சூப்பராக பண்ணிருக்காப்ல சார். Climax super.
படம் வேற மாதிரி ப்ரோ.
வெங்கட் பிரபு செஞ்சிட்டாப்ல
வேற மாதிரி.
சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு. செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மிக்ஸ்டாக இருந்து செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு.
இருக்கு ஒண்ணு மேல படத்துல போய் பாருங்க பாருங்க. ஒண்ணு
வேற லெவல்னா படம் மாசு.
ரொம்ப சாதாரண
படம் பக்கானே
வேற மாதிரி சூப்பர் சூப்பராக இருந்துச்சு.
வேற மாதிரி வேற மாதிரி. சேனல் நேம் என்ன ப்ரோ? வெங்கட். படம் செம்மையா இருக்கு, என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். பாய்.
ஆ, தலைவன் தான் மாசு, தலைவன் தான் எங்கேயுமே எப்பவுமே தலைவன் தான்.
வேற லெவலு ப்ரோ. கம்பல்சரி எல்லாரும் தியேட்டர்ல வந்து பார்க்கணும் ப்ரோ, சொல்லிடுங்க.
கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர் வந்து பாருங்க, வீட்டுல இருந்தா பார்க்காதீங்க. வேற லெவல் படம்.
மங்காத்தா பிஜிஎம் போட்டாங்க, தேட்டர் அள்ளு விட்டுருச்சு. தலை டோனியா மாசு. படம் நல்லா இருந்துச்சு, பக்காவா இருந்துச்சு. விஜய் பார்க்கலாம், விஜய்க்காக படம் நல்லா இருந்துச்சு.
ஆ அஜித் மாதிரி தான் பார்க்கலாம். டோனி விஜய் எம்எஸ் தோனி வந்தார், தலை பிஜிஎம் வந்துச்சு, மாஸ் தான் படம். பார்க்கலாம், எல்லாரும் வந்து பாருங்க, ஜாலியாக இருக்கு. மாசா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. திரிஷா வேற லெவல்னு. திரிஷா ஒரு டான்ஸ் ஆடிச்சு, சரியா இருந்துச்சு திரிஷா.
நான் எனக்கு ஒன்று வந்து மாட்டேனே போதும்.
அடிச்சு அண்ணே செகண்ட் ஹாஃப்லாம் உட்கார முடியலண்ணே, சீட்ல சரியான படம்ண்ணே. பாட்டுண்ணே தரமா இருக்குண்ணே படம், வந்து பார்க்கலாண்ணே. ஆமாண்ணே இருக்குண்ணே, லீடு கொடுத்துட்டாண்ணே வெங்கட் பிரபு, சரியா இருக்கு. பிஜிஎம் சரியா இருக்கு, பாருங்க நீங்க கன்ஃபார்ம் பார்க்கலாம். த்ரிஷா தானேங்க, த்ரிஷா கொடுத்துட்டாங்க, தூக்கி தூக்கி விட்டாங்க, தூக்கி விட்டாங்க.
படம் சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ. வெறித்தனமான படம் ப்ரோ.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, பயங்கரமாக இருக்குண்ணா படம். தளபதி
நல்லா இருந்துச்சுண்ணா படம், செம்மையா இருந்துச்சுண்ணா
படம். வேற மாதிரி தூக்கி சாப்பிட்டுடுச்சு. எந்த படமும் இந்த ரேஞ்சுக்கு கிடையாது, வேற மாதிரி இருக்கு,
வேற மாதிரி இருக்குண்ணா படம். படம் சம்பவம் தான். தளபதிக்கு வெயிட்டா கொடுத்துட்டாங்க இந்த படத்தை, அவ்வளவுதான்.
காலேஜ் கட் அடிச்சுட்டு வந்திருக்கேன் நான். படம் வேற மாதிரி. நானும் சரி லியோ அளவுக்கு இருக்கேன் நினைச்சேன், லியோ தாண்டி நான் எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமா இருந்துச்சுண்ணா. ஆரம்பத்துல ஆரம்பத்துல சொதப்பிட்டாங்க, போக போக இன்னும் ஐப்பு கொடுத்து ஏத்திட்டாங்க.
சொதப்பிட்டாங்க,
படம் பயங்கரமா இருக்குண்ணா, வேற லெவல்.
போஸ்ட்லாம் விட்டு ரொம்ப மொக்கையா இருந்துச்சுண்ணா, இப்ப பார்த்தா உள்ள கிழிச்சு எரிஞ்சிட்டாருண்ணா.
யுவன் யுவன் பிஜிஎம் வேற லெவல்ண்ணா,
சூப்பரா இருக்குண்ணா படம், எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
படம் வந்து வேற லெவலில் இருக்குது பிரதர். இது வந்து வெங்கட் பிரபுவோட மட்டன் பிரியாணி, அவ்வளோதான் சொல்லுவேன். நிறையா ட்விஸ்டர்ஸ் இருக்குது. அந்த ட்விஸ்டர்ஸ்லாம் வந்து நான் வந்து இது பண்ண லீக் பண்ண விரும்பலை. நீங்களே வந்து பாருங்கள் அந்த படத்தை, ஓகேவா? Enjoyable movie, family.
செம்மையா இருக்கு ப்ரோ, வேற level. First half second half எல்லாமே
ப்ரோ
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு
படம். வேற மாதிரிண்ணா. தலைவர் தலை செதுக்கிருக்காரு, செதுக்கு செதுக்கு செதுக்கிறாரு தலைவரை.
படம் நல்லா இருக்கு ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ படம், சூப்பரா இருந்தது ப்ரோ. நினைச்சு தாண்டி பண்ணிட்டாரு, வெயிட் ஆனா வேற மாதிரி தாங்க, செம்மையா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு
படம். பட்டையை கலப்புது.
கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்குப்பா. படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு படம், சூப்பர்.
நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்குண்ணா.
எதிர்பார்த்தோட நல்லா இருக்கு. வெறித்தன படம். எங்க தலைவர் அடுத்தடுத்து நடிக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
படம் வேற லெவல்ல இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு, பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருந்துச்சு, நான் எதிர்பார்த்த மாதிரி.
மிரட்டி மிரட்டி விட்டுருக்காரு, வேற வேற லெவல் தளபதி. படம் அருமையா இருக்குது, வேற லெவல்.
எதிர்பார்த்த மாதிரி இல்லை, வந்து நாங்கள் ஒரு கம்மியான லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். செமையாக இருந்துச்சு படம். நான் வெங்கட் பிரபுக்கு ஒரு பெரிய சாரி, ரொம்ப திடீரும் படம் சூப்பராக எடுத்துறீங்க, செமையாக இருந்துச்சு, எல்லாம் வந்து பாருங்க, நல்லா தான் இருந்துச்சு.
படம் சூப்பராக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஷோ வந்திருக்கீங்க, ரொம்ப தீவிரமான விஜயோட ஃபேனாக இருப்பீங்களோ?
ஆமாம், விஜய் ரசிகர் மன்றத்தில் என் பையன் இருக்கான்.
படம் உண்மையில உங்களுக்கு திருப்திப்படுத்துச்சா? ஃபேமிலியோட வந்தால் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படம்
படம் சூப்பர், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்தது
படம். நல்லா இருந்துச்சு.
ரவி
நல்லா இருந்தது படம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
அண்ணா படம் தான் வேறு லெவல்ண்ணா படம். ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு. லாஸ்ட்டில் பிஜிஎம் ஒன்று வரும் பாருங்க. தலையை பற்றி பக்கா, தலையை பற்றி எப்படின்னா எப்படி சொல்கிறது, தலை பிஜிஎம் எல்லாருமே சிவகார்த்திகேயன்லேருந்து தலை பிஜிஎம்மு ஃபஸ்ட்டு எடுத்த மொதல் சீனே கேப்டன் விஜய் வந்து வந்தாப்புல, அதுலேயே மிரட்டி விட்டாப்புல த தல த தளபதி. வேறு லெவல் படம். எனக்கு பார்த்த பார்த்து வெங்கட் பிரபு செதுக்கி வச்சுட்டாரு விஜய் விஜய் பற்றி. தலை தளபதி தலை ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணுன்றது தான் படத்தில் க பக்காவாக சொல்கிறாப்புல. நீங்கள் போய் பார்த்தா தெரியும். சூப்பர்.
சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலுங்க.
தளபதி வேற லெவல் நடிச்சிருக்காருண்ணா, பயங்கரமாக இருக்குண்ணா படம். எதிர்பார்க்காதோட மேலே இருக்குது, எதிர்பார்த்தோட மேலே இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணா. தளபதி செம்மையாக நடிச்சிருக்காரு. மங்காத்தா விட இன்னும் ஓரளவு ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்குது.
படம் வேற லெவல். தளபதி நல்லா நடிச்சிருக்காரு. படம் வேற லெவல். சூப்பராக இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
தளபதி படம் இது வேற லெவலுங்க. இது பெரிய வெற்றிகரத்தை சந்திக்கும்.
சூப்பர் படங்க, வேற லெவலு. தளபதி வாழ்க.
இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சுண்ணா. படம்லாம் நல்லா இருந்துச்சு. விஜய் சூப்பராக நடிச்சிருக்காரு. திருப்பியும் ஒரு ரெண்டு மூணு டைம் பார்க்கலாண்ணா. ஃபஸ்ட் டைம் பார்த்தா கூட புரியாது, ஆனால் இப்போ செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. கிளைமேக்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. படம் பார்க்கலாண்ணா, நல்லா இருந்துச்சுண்ணா. ஃபைட் சீனு சூப்பராக இருக்குது. பாட்டுலாம் ஓரளவுக்கு நல்லா இல்லைன்னு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனால் எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ பார்க்கும்போது தேட்டரில் பார்க்கும்போது நல்லா இருக்குண்ணா. மூணு மணி நேரம் போனதே தெரியலண்ணா. நானும் லென்த்தாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுச்சு. படம் நல்லா இருக்குண்ணா, திரும்பி பார்க்கலாண்ணா. அடுத்த ஷோவும் போய் பார்க்கலாண்ணா. டிக்கெட் புக் பண்ணிட்டேன் இப்போ, அடுத்த ஷோவும் போய் பார்க்கலாண்ணா.
நல்லா இருக்குண்ணே. எதிர்பார்ப்பை விட உண்மையாலுமே நல்லா இருக்கு.